முன்னாள் பிரதமர் ராஜீவ் கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற பேரறிவாளன், நளினி, முருகன், Santhan, ஜெயக்குமார், ராபர்ட் ஃபயஸ், ரவிச்சந்திரன் ஆகிய 7 பேரை 2022 சுப்ரீம் கோர்ட் விடுதலை செய்தது. இதில் முருகன், Santhan, ராபர்ட் ஃபயஸ், ஜெயக்குமார் ஆகியோர் இலங்கையைச் சேர்ந்தவர்கள். சொந்த நாட்டுக்கு செல்வதற்கான பாஸ்போர்ட் விசா இல்லாததால் அவர்கள் திருச்சி அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். முதுமை காலத்தில் தாயுடன் வாழ விரும்புவதாக இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கேக்கு Santhan கடந்த ஆண்டு கடிதம் அனுப்பினார். அதே சமயம் தம்மை இலங்கைக்கு அனுப்ப கோரி அவர் தொடர்ந்த வழக்கை Chennai ஹைகோர்ட் விசாரித்து வந்தது. சாந்தனை இலங்கை அனுப்பி வைக்க மத்திய அரசும் அனுமதி வழங்கியது. ஆனால் சாந்தனுக்கு கடந்த மாதம் 24ஆம் தேதி உடல்நிலை பாதித்ததால் திருச்சி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். கல்லீரல் பிரச்சினை, கால் வீக்கம் உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு சிகிச்சை பெற்று வந்தார். சமீபத்தில் மேல் சிகிச்சைக்காக திருச்சியில் இருந்து Chennai ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை இறந்தார். Santhan இறப்பு குறித்து ராஜீவ்காந்தி மருத்துவமனை டீன் தேரணிராஜன் கூறியதாவது: திருச்சி கலெக்டர் பரிந்துரையின் பெயரில் கல்லீரல் பிரச்சினைக்காக Santhan நேற்று உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். கல்லீரல் செயலிழப்பு எதனால் என்பது குறித்து ஆராய அவர் அனுமதிக்க மறுத்துவிட்டார். நேற்று இரவு அவரது உடல்நிலை மோசமடைந்தது. இன்று அதிகாலை 4 மணி அளவில் இதய அடைப்பு ஏற்பட்ட போது CPR கொடுத்தும் பலனில்லை. காலை 7:50 மணி அளவில் Santhan இறந்தார் எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே காலதாமதமாக சிகிச்சை அளித்த காரணத்தால் தான் Santhan இறந்துவிட்டதாக அவரது வழக்கறிஞர் புகழேந்தி குற்றம் சாட்டியுள்ளார்.